மனிதனின் படைப்புகளில் காலத்தால் அழியாமல் வாழக்கூடிய கலைப்படைப்பு சிற்பமாகும். மனித நாகரிகத்தையும் அதன் வளர்ச்சிக் கூறுகளையும் எடுத்துக்காட்டும் சான்றுகளில் சிற்பக்கலை இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகிறது. நாடுகளின் தொன்மை வரலாற்றை அம்மக்கள் வளர்த்த சிற்பக்கலை வழியாகவே பெரிதும் அறிய முடிகின்றது. பாரிய சிற்பங்களை படைத்தல் என்பது மிகவும் விலை உயர்ந்ததும் அதிக செலவு பிடிக்கக்கூடியதாகவும் காணப்படுவதால் இன்றைய காலத்தில் இத்துறையில் விரும்பி பயணிப்பவர்கள் அரிதாகவே காணப்படுகின்றனர். நிலைமை இப்படியிருக்க சிற்பக்கலை மீதான அதீத ஆர்வத்தால் அது சார்ந்த கல்வியை கற்றுத்தேறி எண்ணற்ற சிற்பங்களை உருவாக்கி அதனை வணிகமயப்படுத்துவது மட்டுமல்லாமல் பல்கலைக்கழகத்தில் பகுதி நேர விரிவுரையாளராகவும் கடமையாற்றி வரும் தனஞ்சயன் தொடர்பான காணொளியே இதுவாகும்.
என்னுடைய பேர் தனஞ்சன். நான் இருக்கிறது வடமராட்சி பருத்துறை ஹெட்கோளம் என்ற கிராமத்தில் இருக்கிறேன். சிற்பத்துறையில் டிகிரி முடிச்சிட்டு இப்போ யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிற்பத்துறையில் உதவி விரிவுரையாளராக கடமையாற்றி கொண்டு இருக்கிறேன். ஏழு எடுத்த பிறகு யூனிவர்சிட்டிக்கு என்டர் பண்ண உரிய அந்த இடப்பட்ட காலத்தில் வந்து நான் எங்கள் மாமா அவர்கள்ட்ட தச்சு வேலை பழகிறதுக்கான சந்தர்ப்பம் வந்தது. அப்போ அதில் பழகி பிறகு அங்கே வந்து கொத்து வேலை செய்கிறதுக்கு முஸ்லீம் சார்ந்தாக்கள் வந்து வேலை செய்த வேலை பழகி சுயமாக யூடியூப்பில் அது வேலையெல்லாம் பார்த்து இந்த இது இன்னொரு ஆள்கிட்ட போய் இருந்து பழகையில் நான் பார்த்து தான் பழகினேன். பிறகு நான் கொத்து வேலை வந்து வெளியாக்களுக்கும் செய்து செய்து ஓர்டருக்கு கொடுக்குறேன். அப்போ ஹெமஸ் போகிறதுக்கு முதலே அந்த மரத்தில் அந்த கொத்து வேலை செய்கிற இது வந்து நான் வெளியிலேயே ஓர்டர் ஏற்கனவே செய்ய வலிக்கிட்டேன். அது பிறகு அங்கே சிற்பம் படிக்கிறேன். சிற்பம் படிக்கல அங்கே சிற்ப பாடத்தில் ஒரு பகுதியாக வூட் காவிங்கும் இருக்குது. ஃபுல்லாகவே ஒரு 3Dயாகவே ஒரு மரத்தில் வேலை செய்யக்கூடிய அளவுக்கு பழகி அப்புறம் மற்ற மற்ற ஊடகங்களும் செய்யக்கல. அப்போ மரத்தில் இப்போ படித்து கொண்டு இருக்கையிலேயும் லீவு நாளில் வந்து ஓர்டர்கள் செய்து கொடுக்குறான் ஒர்க். அப்போ அதில் தான் மரத்துக்கு மட்டும் செய்யாமல் பிறகு மற்ற மற்ற ஊடகங்கள்லையும் செய்ய வலிக்கிட்டதால் அப்போ அதையும் அப்படியே தொடர்ந்து செய்வோம்ண்டு அந்த நோக்கம் வந்தது. நான் ஆரம்பத்தில் மரத்தெலாம் செய்தேன். நான் பிறகு அங்கே நான் படிக்க போன இடத்துல ஃபைபர் கிளாஸில் செய்ய பழகினாங்க. சீமெண்ட் உலோகத்துலேயும் செய்கிறாங்க. கருங்கல் டிசைனுகள் இல்லை ஒரு ஃபோமுகளுக்கு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு பழைய உலகம் பேசிக்காக நாங்கள் பழகி வச்சுருக்கோம். ஆட்களின் ஓர்டர்ஸுக்கு வேலை செய்து கொடுத்துருக்கேன். அப்போ குறிப்பிட்ட ஆட்களின் உறவினர்களை இந்த தாய் தந்தை அவையில் படங்கள் தந்திருக்கேன். அப்போ நான் அதுகளுக்கு வேலை செய்து கொடுத்துருக்கேன். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தில் 2 வேலை செய்து கொடுத்துருக்கேன். அதில் ஒன்று வந்து நான் படிக்கிற காலத்தில் செய்த நாங்கள் பொங்கு தமிழ் நினைவு தூவி இருக்குது. அதில் நினைவு தூவிக்கு மேலே ஒரு கை ஒன்று இருக்குது. அந்த கை நான் செய்து கொடுத்தேன். படிக்கல செய்து கொடுத்தேன். யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தின் 50வது ஆண்டு பொன்விழா முன்னிட்டு முன் என்ட்ரன்ஸ் வந்து கட்டினது. அந்த என்ட்ரன்ஸுக்குரிய சிற்ப வேலைகள் நான் செய்து கொடுத்தேன். அது இந்த லோகோ, அதில் நந்தி, மற்ற அந்த தூண் போதிகை, அது கீழே 50வது ஆண்டுக்குரிய லோகோ இவ்வளவும் நான் அதை செய்து கொடுத்தேன்.
எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதனை முழுமையாக நேசித்து பயணிக்கவில்லை என்றால் வெற்றி அடைவது அசாத்தியம். நாம் நேசிக்கும் விடயத்திற்காக எவ்வளவு தூரம் எம்மை அர்ப்பணித்து விடாமுயற்சியுடன் பயணிக்கின்றோமோ அப்போதுதான் அதற்கான வெற்றி கிடைக்கும்.
இனிமேல் ஒரு ஜொப் ஒன்று எடுத்தால் அந்த ஜொப்பை பார்ட் டைமாக செய்து கொண்டு இதைத்தான் ஃபுல் டைமாக செய்யணுன்றதான் என் நோக்கம். இப்போ நான் பகுதி நேரங்களில் வெளியோடர்ஸ்கள் செய்து கொண்டிருக்கேன். இப்போ அண்மையிலே ஒரு முழு உருவ சிலை ஒன்று செய்து கொடுத்து நான் குடத்தனைக்கு. பல்கலைக்கழகத்துக்குள்ளே நாங்கள் என்ட்ரு பண்ணிக்கல அங்கே எங்கள்கிட்ட சீனியர்ஸ் மாதிரி அங்கே படித்தாக்கள் எல்லாம் செய்து வச்சிருக்கிற சிலைகளை நாங்கள் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் வந்தது. அப்போ அதில் பார்க்கல இப்போ இங்கே படித்தாக்கெல்லாம் இதுகள் செய்தது. அப்போ நாங்களும் இங்கே வந்ததால் இதை செய்யலாம் செய்யணுமென்ற ஆர்வம் வந்து அங்கே போன பிறகு அங்கே இருந்த சிலைகளை நாங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு போனோம். சரி படிக்கல அதில் சீனியர்ஸ் மாதிரி செய்ததை பார்த்து தான் அந்த ஆக நாங்கள் வந்து கிட்டே இருக்கிறோம், கொஞ்சம் கிட்டே வந்துட்டோம், இன்னொரு கொஞ்சம் முயற்சி செய்தால் இந்த அளவுக்கு வரலாமன்ற ஒரு எண்ணம் வந்தது. கூடுதலாக மரத்தில் வார ஓடர்ஸ்ன்னு சொன்னால் கொத்து வேலையெல்லாம் வாருது. பட் அதை விட ஆக்கள் இந்த பிரதிமை சிற்பங்கள், அதாவது ஃபோட்டோ தந்தால் அதை மாதிரி பார்த்து அவன் சிலையில் செய்கிறது, அதில் தான் இப்போ ஃபோக்கஸ் ஃபுல்லாக இறங்கியிருக்கு. அதில் வந்து ஒரு ஃபோட்டோ தந்தால் 3 மாதத்தில் செய்து கொடுக்கலாம். ஆக இன்னும் ஒரு மாதத்துலேயும் செய்யலாம். ஆனால் ஒரு மாதத்தில் செய்கிறேன்னு சொன்னால் முழு நேரம் அதையே செய்து கொண்டிருக்கணும். ஆனால் கொஞ்சம் வேகமாக செய்யக்குள்ள பிரச்சனைகள் வேறு பார்க்கும். அப்போ கொஞ்சம் காலம் அதுக்கு முக்கியம். 3 மாதம் ஆக குறைஞ்சது 2 மாதம் எடுத்து தான் அந்த வேலை செய்து கொடுக்குறேன். ஓட சண்டைகளை இப்போ நான் செய்கிறதுல பெரும்பாலும் ஃபைபர் கிளாஸ், சீமெண்ட் ரெண்டும் தான் மெயினாக 2 மெட்டீரியல் தான் செய்து கொண்டிருக்கோம். அப்போ சீமெண்ட் பார்க்கல பிரச்சனை இல்லை, சீமெண்ட்டுக்குரிய இது. ஆனால் அந்த விலை பிரச்சனை தான் மெட்டீரியல்கிட்ட. நாங்கள் மோல்ட் போட்டு தான் செய்கிறோம். நாங்கள் பிஓபி தான் பயன்படுத்துகிறாங்க. முதல் வந்து அது விலை ஆக குறைவாக அந்த 1500 ரூபா இருந்த ஒரு பேக் இப்போ தாய்லாந்து பிஓபி 4500 ரூபா மட்டும் வந்துட்டு. அப்போ அந்த விலை பிரச்சனையால் இப்போ ஓடர்ஸும் வந்து விலையாக எடுக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது, கட்டாயம். நிறைய பேரும் இப்போ நாங்கள் இப்போ பல்கலைக்கழகத்துலேருந்து படித்து வெளியேறார்கள் இல்லை, பெரும்பாலான மக்கள் இப்போ செய்கிறதுக்கு வழிகிட்டணும். முந்தைய விட இப்போ எல்லாம் செய்கிறாங்க. அப்போ அந்த விலைகளில் பிரச்சனை வரும். இப்போ சில பேர் ஆக குறைஞ்ச ரேட்டுக்கு சும்மா என்ன சொல்லணும் செய்தால் சரி என்ற மாதிரியும் செய்வாங்க. அப்போ அதில் வந்து கேட்கலாக்கள் விலைகளில் சில பிரச்சனை வரைகள். அப்போ நாங்கள் எங்களோட வேலையில் ஏற்கனவே செய்த வேலையில் காட்டி தான் அதை எடுக்கக்கூடிய மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. மற்ற ஃபைபர் கிளாஸ்ன்னு பார்க்கல அது மெட்டீரியல் தேவையான அளவு பருத்துறையும் எடுக்கலாம், யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது தேவையான அளவு. ஆனால் விலை ஒன்று தான் பிரச்சனை. ஆனால் மெட்டீரியல் எடுக்கிறதுல பிரச்சனைன்ற அளவுக்கு இல்லை, தேவையான அளவு இருக்குது மெட்டீரியல்.
இன்றைய காலப்பகுதியில் எமது மாணவர்களிடம் கலைசார் ஆர்வம் குறைவாகவே காணப்படுகின்றது. உண்மையை சொன்னால் ஏதோ ஒரு கலையை கட்டாயம் தெரிவு செய்ய வேண்டுமென்ற கட்டாயத்தின் காரணமாகவே கலைத்துறையில் ஏதோ ஒன்றை தெரிவு செய்கின்றனர். உயர்கல்விக்கு பின்னர் பல்கலைக்கழகத்திற்கு வரும்போது கிடைக்கும் வாய்ப்பை பயன்படுத்த வேண்டுமென்ற கட்டாயத்தால் கலைத்துறையில் பயணிப்போரே இங்கு அதிகம். இப்படியான மாணவர்கள் அனைவரிடம் இருந்தும் தனித்து தெரிகிறார் இந்த கலைஞர்.
பல்கலைக்கழகத்தில் படிக்கல ஃபஸ்ட் இயர் ஃபுல்லாக ரெண்டுமே இருக்குது, சிற்பமும் பெயிண்டிங்கும் கட்டாயம் படிக்கணும். அப்புறம் செகண்ட் இயரில் ரெண்டாக பிரியுது, சிற்பம் தனியாக ஓவியம் தனியானு பிரியுது. அப்போ அதுக்குள்ளே நாங்கள் சிற்பத்துக்குள்ளே போயிட்டோம். சிற்பத்துக்குள்ளே போனபடியாக எங்களுக்கு முழு ஒர்க்குமே சிற்பத்தோடையே சம்மந்தப்பட்ட மாதிரி தான் அந்த சிலபஸ் அப்படித்தான். அப்போ அங்கே சிற்பம் எடுக்கிறாங்களுக்கு பெயிண்டிங்கு தொடர்பு வராது. நாங்கள் சுயமாக செய்தால் ஓகே விரும்பி, ஆனால் அந்த படிப்பின்படி அந்த சம்மந்தமும் இல்லை. அப்போ நாங்களும் அதை கொஞ்சம் அப்படியே விட்ட மாதிரி என்னென்னா சிற்பம் செய்கிறதுக்கான டைமுகள் கூட, வேலை ஹார்ட் ஒர்க் நிறைய நேரம் அங்கே நின்று செய்யணும். அப்போ அது செய்து கொண்டு பழகி கொண்டு அதுக்குரிய பிரச்சனைகள் பார்த்து கொண்டு போய் எங்களுக்கு டைமுகள் போந்தோடனே நான் அந்த பெயிண்டிங்கு செய்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் குறைஞ்சு கொண்டு போய் அப்புறம் அதை அப்படியே கிட்டத்தட்ட அது செய்யாமையே விட்டுட்டேன். மரத்தை எடுத்த மரத்தில் நான் சாதாரணமான புடைப்பு சிற்பம் சொல்கிறது, அந்த கதவுகளில் கொத்து வேலையிலிருந்து ஒரு முழு உருவம் அல்லது ஒரு கோயில் வாகனங்கள் செய்கிற அளவுக்கு செய்வேன் நான் மரத்தில். ஃபைபர் கிளாஸ்ன்னு பார்க்கல, ஃபைபர் கிளாஸ் மெட்டீரியல் வந்து எல்லாத்துக்குமே இலகுவான மெட்டீரியல். அது வந்து தூக்குறதுக்கு இலகு, செய்கிறதுக்கு இலகு, எல்லாத்துக்கும் அது மோல்டிங் காஸ்டிங்லான். ஃபைபர் கிளாஸ்லேயும் லோகோ, வீட்டை டெக்கரேஷன் டிசைனுகள், மற்றது இந்த கூடுதலாக நான் செய்கிறது ஸ்டெஜுவல் சிலைகள், ஆக்கள் உருவ சிலைகள், மற்ற அதுலேயும் இப்போ கோயில் வாகனங்கள் ஃபைபர் கிளாஸில் செய்கிறோம். மற்ற டிசைனுகள் ஃபைபர் கிளாஸில் சிற்பம் மாதிரியான என்ன இருந்தாலும் அதை நான் ஃபைபர் கிளாஸில் செய்வேன். மற்றது அடுத்து கருங்கல். கருங்கலை பொறுத்தளவுக்கு டிசைனுகள், சின்ன சிம்போலிக்கான விஷயங்கள், அப்ட்ராக்டான டிசைனுகள் ஏதாவது இப்படி ஒரு ஃபார்மில் செய்து வரணுமெண்டா நான் வெட்டி கிரைண்டரால் வெட்டி எங்களை செய்து அந்த வேலையில் உள்ள செய்வேன். மற்றது பித்தளையில் என்ன கேட்கல, பித்தளை கால நாங்கள் வந்து ஃபுல் உருவம் மனித உருவங்கள் செய்கிற அளவுக்கு எங்கள்கிட்ட இன்னும் நாங்கள் படிக்கலை, இன்னும் அந்த அப்படி அதுக்குரிய படிப்பு எங்கள்கிட்ட யூனிவர்சிட்டிக்கு இன்னும் வர இல்லை. ஆனால் பேசிக்காக ஒரு சின்ன உருவங்கள் செய்கிற அளவுக்கு ஆன டெக்னாலஜி நாங்கள் படித்து வச்சுருக்கிறோம், அப்படி செய்தும் இருக்கிறோம். அதுக்குரிய சந்தர்ப்பங்கள் வந்து என்றால் வெளியில் போய் மேலும் நாங்கள் படிச்சுத்தான் அதில் பெரிய உருவங்கள் செய்கிற அளவுக்கு வரலாம். இன்னும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவுக்கு பித்தளையில் மனித உருவங்கள் அல்லது பெரிய போர்ட்ரேட்டுகள் செய்கிற அளவுக்கு இன்னும் பேர் சொல்கிற அளவுக்கு இன்னும் ஒருவரும் வேற இல்லை. இப்போ தான் ஆரம்பத்தில் செய்து கொண்டு வரணும். கற்றுக்கொள்ளணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லை. நாங்கள் செய்கிறதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஒவ்வொரு விஷயத்துலேயுமே இன்னும் நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. ஒரு வேலையை எப்படி ஈஸியாக செய்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் நான் நிறைய கற்றுக்கொள்கிறேன்றது யூடியூப்லாம் நிறைய பார்க்குறாங்க, அதில் எல்லாமே இருக்குது எல்லா விஷயமும் இருந்தாலும். ஆனால் நேராக போய் ஒரு இடத்துலேருந்து நாங்கள் பழகி செய்கிறது அளவுக்கு இல்லை. இருந்தாலும் அந்த சிற்பம் செய்கிற அளவுக்கு பொது வழிகளில் நிறைய சிற்பங்கள் செய்து பேர் சொல்கிற அளவுக்கு நாங்கள் வளரணும். இப்போ சும்மா நார்மலாக ஒரு ஃபோட்டோ இந்த ஆர்டர்ஸுக்கு வேலை செய்து கொடுக்குற அந்த மட்டுப்படுத்தப்பட்ட அதோட எல்லையோட இருந்துடும். ஒரு ஃபேமிலிக்கு வேலை செய்து கொடுத்தா அந்த ஃபேமிலியை சார்ந்த ஆட்களோட தெரிஞ்சு அது அந்த விஷயம் உள்ளுக்குள்ளே அப்படியே இருந்துடும். ஒரு பொது வழியில் ஒரு முக்கியமான தலைவர்கள் அல்ல பெரியார்கள் இந்த சிலைகள் பெரிய அளவில் சைஸில் செய்து வச்சா தான் எங்களோட பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கும் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்க சிலையில் பார்க்கல பெரும்பாலான சிலைகள் வந்து சீமெந்தெல்லாம் செய்து இருக்குது.
அதுதான் இங்கே இருக்கிற ஒரு பிரச்சனைன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ பித்தளையில் அல்ல ப்ரௌன்ஸில் அதில் செய்து பெரிய அளவில் சிலை செய்து இங்கே இன்னும் வைக்கலை. ஆனால் அதுக்குரிய முயற்சிகள் செய்து கொண்டிருக்கணும். அப்படியான சிலைகள் செய்து வச்சா அது காலங்காலமாக அது எங்களோட பேரை சொல்லி கொண்டிருக்கும். சிமெண்ட் சிலைகள் கடைசி ஒரு 50 வருஷத்துக்குள்ளே அது எப்படியாவது அதில் டேமேஜ் வரும். இப்போ பித்தளையில் செய்து வச்சா அது இப்போ அவங்கள கொழும்பு பக்கம் வேறு வேறு இடங்கள்ல அப்படிலாம் வந்துட்டு இப்போ பெரிய சிலைகள்னா இதெல்லாம் பித்தளையெல்லாம் செய்து வைக்கணும். இங்கே தான் நாங்கள் இன்னும் அந்தளவுக்கு வளர இல்லை. ஆனால் அப்படி வரணுமன்றதான் என்ற விருப்பம். எங்களோட ஃபீல்டை பொறுத்தளவுக்கு எங்களோட ஃபேக்கல்ட்டியில் எங்களோட டிபார்ட்மெண்ட் பெயிண்டிங் ஸ்கல்ப்சர் சேர்ந்து தான் இருக்குது. இப்போ இங்கே வந்து அந்தளவுக்கு சொல்லிடலாம். அது என்ன பிரச்சனைனா பெயிண்டிங் படிக்கிறது பொதுவாக வந்து படிக்க வராக்களை நீங்கள் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு டிகிரிக்காக இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்காக வந்து தெரியாதனமாக வந்தாக்களும் இருக்குது. வந்து படிச்சுட்டு ஒரு டிகிரி எடுப்போம் போவோம்ன்ற மாதிரி இருக்குது. இப்போ அதில் வந்து கூடுதலாக படிக்கிறதுல இப்போ எங்களோட கோர்ஸில் படிக்கிறார்கள் நம்பர்ஸில் வந்து முஸ்லீம் எண்ணிக்கை வந்து கூட கிட்டத்தட்ட ஒரு 70% முஸ்லீம் தான் படிக்கும் இந்த கோர்ஸ். மிச்சம் 30 தான் எங்கள் தமிழாக்கள் படிக்கணும். அப்போ அதில் அந்த 70% படிக்கிறார்கள் வந்து அவையில் முஸ்லீம்காரர் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர மாட்டேன், பெருசாக வாரது குறைவு. ஆர்ட்டை பொதுவாக சொல்கிறேன், பெயிண்டிங் ஸ்கல்ப்சர் சேர்த்து சொல்கிறேன். அப்போ அவையில் வந்து படித்த டிகிரியோடு முடிஞ்சிடும். இந்த மிச்சமாக படிக்கிறார்கள்லாம் அதை திரும்பி அதை தொடர்ந்து அதை கண்டினியூவாக கொண்டு போவோம்ன்ற எண்ணத்தில் இருக்குது. அதில் வந்து இந்த பெயிண்டிங்காரரில் நீங்கள் சொன்ன பிரச்சனை இருக்கலாம். சில பேர் தொடர்ந்து செய்கிறாங்க, சில பேர் அந்த அரவாசி அரவாசி என்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் சிற்பத்துறையை பொறுத்தளவுக்கு அப்படி சொல்லிடலாம். அந்த சிற்பத்துறை வந்து அது ஏற்கனவே தெரியும், அது ஹார்ட் ஒர்க் தான். பெயிண்டிங்கார் மாதிரி இல்லை. அது வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும், செலவழிக்கணும், காசு எல்லாம் படிக்கல. மேட்டாக்கள் வெளியில எல்லாம் சனி ஞாயிறு லீவு நேரம் பின்னர் லெக்சர்ஸ் முடிஞ்சாலும் வீட்டை போய் சுற்றி கொண்டு திரியலாம். அங்கே படிக்கிறவங்க முடிஞ்சாலும் வேலை முடிஞ்சாலும் சனி ஞாயிறு வெக்கேஷனுக்கெல்லாம் வீட்டை போக மாட்டாங்க, இருந்து வேலை செய்து கொண்டே இருப்பாங்க. அப்போ அது வந்து ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர்லேருந்து அது பார்ப்பாங்க, தெரியும் இப்படி தான் சீனியர்ஸ் இருக்குன்னா. அப்போ விரும்பித்தான் கூடுதலாக அதுக்குள்ளே வராங்க ஆட்கள்.
எமது சமூக பரப்பிலும் எண்ணற்ற திறமையான கலைஞர்கள் எம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கான சரியான வாய்ப்பை நாம் வழங்குவதன் மூலமே அவர்கள் தங்களின் திறமைகளை வெளிக்காட்ட முடியும். தனஞ்சயன் போன்ற எம் நாட்டு கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டியது எமது தலையாய கடமையாகும்.
இப்போ இந்த கலைஞர் மாதிரி நிறைய பேர் இருக்கணும். இப்போ சாதாரணமான ஓமலா சிலை செய்கிறதுலேருந்து நல்ல இதாக செய்கிற அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையாக நாங்கள் என்ன சொல்ல வர்றோம்னா, சரியான கலைஞர்களை நாங்கள் இனங்கண்டு அவைகளுக்குரிய சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்கணும். மற்றது எங்கட பிரதேசத்தில் நாங்கள் எங்களோட ஆட்களை வளர்க்குறதுக்கான முயற்சியில் செய்யணும். இப்போ இங்கே வந்து நாங்கள் பெரிய அளவில் சிலை செய்கிறோன்னா வேற ஒரு பிரதேசம், இப்போ நான் சொல்கிறது வந்து தெற்கு பக்கத்தில் இருந்து ஆர்டிஸ்ட் மேலே சிங்கிள் ஆர்டிஸ்ட் மேலேருந்து எடுத்து இங்கே வேலை செய்திருக்கணும். அப்போ அதுகள் வந்து என்னென்னா இங்கே இருக்கிற ஆட்களை வளர்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை குறைக்கும். அப்போ இங்கே அந்தளவுக்கு ஆட்கள் இல்லையண்டு இல்லை, சரியான ஆட்களை நாங்கள் இங்கே இருக்கிற ஆட்களை தெரிவு செய்து மற்ற பொது வழியில் சிலையில் வைக்கல சில இடங்களில் சும்மா கண்ட மாதிரியான யார் ரெண்டாலும் ஒரு ஆள்கிட்ட கொடுத்து செய்தா சரி, வச்சா சரி என்ற மாதிரி ஒரு வச்சா சரி என்ற பேர் வைக்கும். அதில் ஒரு அழகியல் தன்மை, அது இவ்வளோ காலம் அது இருக்க போகுது என்றதை நாங்கள் அது வந்து எங்களோட பிரதேசத்தின் கலையே ஒட்டுமொத்தமாக காட்டும். வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து பார்க்கல யாழ்ப்பாணத்தில் இப்படி சிலை இருக்குன்றால் அப்போ இங்கே இருக்கிற ஆட்கள் இப்படித்தானோ ஆர்டிஸ்ட் மாதிரி இங்கே இல்லையோ செய்கிறதுக்கு ஆட்கள் இல்லையோன்ற ஒரு எண்ணத்தை கொண்டுரும். அப்போ நாங்கள் மிகவும் அதில் சில பேர் கவன ஈரம் இல்லாமல் இருக்கணும். சரியான ஒரு ஆளை தெரிவு செய்து, ஏன்னாட்டா தெரியாது, சரியான ஆளை தெரிவு செய்யக்கலாம், அவற்றை ரேட் வந்து கூட இருக்கும், அதான் அந்த பிரச்சனை. ஆனால் நாங்கள் விலையை பார்க்காம எங்களுடைய தரத்தை பார்த்து சரியான ஆர்டிஸ்ட்டை தெரிவு செய்து அவர்கள் ஊடாக அந்த வேலைகளை செய்யணுன்றதான் என்ற எண்ணம்.